Welcome to our channel G V Tour Planners. So இப்போ இந்த Video பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கேஜ் Video தான். என்ன பேக்கேஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம Gv tour plan சார்பாக சிறப்பாக சவுத்தில் கண்டக்ட் பண்ணப்படுற கர்நாடகா கோவில் சுற்றுலா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ட்ரிபிள் ஷேரிங் ப்ரைஸ் வந்து பதினேழாயிரத்தி ஐநூறு அண்ட் டபுள் ஷேரிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரம்.
இப்போ இந்த கர்நாடகா கோயில் சுற்றுலா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்போ கிளம்புன்னு பார்த்தீங்கன்னா பதினேழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை கிளம்பி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை முடியுது. ஸோ டேஸ் பிளான் பார்க்கலாம். டே ஒன் பிப்ரவரி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை மதியானம் ஒன்றரை மணி போல் நம்ம சென்னை சென்ட்ரலுக்கு நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ட்ரெயின் மூலமாக நம்ம மேங்களூர் போக போகிறோம். பிப்ரவரி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலையில் ஒரு ஆறு மணி போல் நம்ம மேங்களூர் ரீச் ஆகிருவோம். ஸோ மேங்களூரில் நம்ம ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு நம்ம பார்க்க போகிற பிளேசஸ் வந்து கட்டீல் துர்கா பரமேஸ்வரி கோயில், சண்டிகா துர்கா பரமேஸ்வரி கோயில், உடுப்பி கிருஷ்ணர் கோவில், ஆரகுடி கணேஷ் டெம்பிள். ஸோ இந்த பிளேஸ்லாம் பார்த்து நம்ம லஞ்ச் பண்ண போகிறோம். லஞ்ச் பண்ணிட்டு நேராக நம்ம முருதேஸ்வருக்கு போக போகிறோம். ஸோ முருதேஸ்வரில் இருக்க சிவன் கோயில் பார்த்துட்டு நம்ம அங்கே முருதேஸ்வரில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் பிப்ரவரி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலைல பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு நம்ம நேராக முருதேஸ்வரிலும் கொல்லூர் போக போகிறோம். கொல்லூரில் இருக்க கொல்லூர் மூகாம்பிகா கோயில் பார்த்துட்டு நேராக ஸ்ரீங்கேரி போக போகிறோம். ஸோ ஸ்ரீங்கேரியில் இருக்க சாரதாம்பா கோயில் பார்த்துட்டு ஹொரநாடு போக போகிறோம். ஹொரநாடுல இருக்க அன்னபூர்ணி கோயில் பார்த்து நம்ம ஹொரநாடுல ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் பிப்ரவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு நம்ம ஹொரநாடுல நேராக நம்ம கட்டடக்கலைக்கு பேர் போகிற நம்ம பெல்லூர் அளவுக்கு பார்க்க போகிறோம். பெல்லூரில் இருக்க சென்னகேசவா கோவிலும் ஹலபேரில் இருக்க கோயிலேஸ்வரர் சிவன் கோயில் பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்த்து நம்ம லஞ்ச் பண்ணிட்டு நேராக நம்ம தர்மசாலா போக போகிறோம். தர்மசாலாவில் இருக்க மஞ்சுநாதர் சிவன் கோயில் பார்த்து நம்ம தர்மசாலா ஸ்டே பண்ண போகிறோம்.
அடுத்த நாள் காலையில் நம்ம தர்மசாலா நேரம் நம்ம குக்கே போக போகிறோம். குக்கேல இருக்க குக்கே சுப்பிரமணியா முருகன் கோயில் பார்க்க போகிறோம். ஸோ பார்த்துட்டு லஞ்சை முடிச்சுட்டு நம்ம நேராக மங்களூர் வர போகிறோம். மங்களூர்ல இருக்க கத்திரி மஞ்சுநாதர் கோவில், மங்களாதேவி கோவில், இந்த கோவில்லாம் பார்த்துட்டு நைட் நம்ம டின்னர் முடிச்சுட்டு ட்ரெயின் மூலமாக சென்னை கிளம்புறோம். அடுத்த நாள் கடைசி நாள் பிப்ரவரி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் ஒரு நாலு மணி போல் நம்ம சென்னை சென்ட்ரலும் சேர்ந்துக்க போகிறோம். இதுதான் கேவேஸ் பிளான். இப்போ நம்ம சென்னையிலேருந்து மங்களூர் வர்றதும் மங்களூருக்கு சென்னை போகிறதும் இந்த ட்ரெயின் வந்து நம்மளுக்கு காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, கருப்பூர், கோயம்புத்தூர் வழியாக போகுது. ஸோ இந்த ஸ்டேஷன்ஸில் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ ஏறிக்கலாம் இறங்கிக்கலாம், சரிங்களா? இப்போ இந்த கேவேஸ் பிளான் வந்து படிச்சு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தமிழ் இங்கிலீஷில் பிடிஎஃப் அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, தாராளமாக செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
அட்வான்ஸ் அமௌண்ட் பொறுத்தளவுக்கு எட்டாயிரத்தி ஐநூறுரூபா வரும் பெர் ஹெட்டுக்கு. நம்மளுக்கு லாஸ்ட் புக்கிங் டேட் வந்து பதினாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் இந்த அட்வான்ஸ் டேட்டுக்கு முன்னாடியே கொடுத்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு லோயர் பெர்த்து நாங்கள் வாங்கி கொடுக்குறது எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இன்க்ளூட்ஸ் பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு சென்னை சென்ட்ரல்ல இருந்து மங்களூர் போகக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட்டும், மறுபடியும் மங்களூர்ல இருந்து சென்னை சென்ட்ரல் வரக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட்டும் இதில் இன்க்ளூட் ஆகுது. இது போக உங்களுக்கு தங்குறதுக்கு ஏசி அகாமடேஷன், அது போக மங்களூர் இறங்கினோடனே உங்களுக்கு ஃப்ரெஷ் அப் ரூம் இதில் இன்க்ளூட் ஆகுது. உங்களுக்கு three times South Indian food இதில் இன்க்ளூட் ஆகுது. என்ட்ரன்ஸ் டிக்கெட்டோ ஸ்பெஷல் தர்ஷன் டிக்கெட் பொறுத்த அளவுக்கு உடுப்பிலையும் நம்மளுக்கு தர்மசாலாலையும் ஸ்பெஷல் தர்ஷன் டிக்கெட் இதில் இன்க்ளூட் ஆகுது. உங்களுக்கு வந்து A C transportation and Tamil tour manager வந்து உங்கள் கூட வந்து வருவாங்க சென்னை சென்ட்ரல்லேருந்து மறுபடியும் சென்னை இறங்குற வர. ஸோ அதுக்கப்புறம் daily one litre water bottle. இது போக மெயினாக வந்து முருடேஸ்வரில் இருக்கக்கூடிய லிஃப்ட் டிக்கெட்டும் பார்த்தீங்கன்னா இதில் இன்க்ளூட் ஆகுது. அண்ட் இந்த பேக்கேஜ்க்குரிய ஜிஎஸ்டி வரி ஃபைவ் பர்சன்ட் இதில் வந்து இன்க்ளூட் ஆயிருக்குது. சரிங்களா? ஸோ எக்ஸ்க்ளூட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து வேற கோயிலுக்குரிய ஸ்பெஷல் தர்ஷன் டிக்கெட்டோ இல்லை ஸ்பெஷல் என்ட்ரன்ஸ் டிக்கெட்டோ இதெல்லாமே எக்ஸ்க்ளூட் ஆகுது. அது போக வேற ஏதாவது நீங்கள் ஷாப்பிங் பண்ணாலும் வேறு ஏதாவது பிளேஸ் போனாலும் அதுக்குரிய ஆட்டோ செலவு வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கிற மாதிரி வரும். சரிங்களா? இது ஃபுல்லாக இன்க்ளூட்ஸ் அண்ட் எக்ஸ்க்ளூட்ஸு. ஸோ இந்த பேக்கேஜை புக் பண்ண நினச்சா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை கால் பண்ணி தாராளமாக புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான பேக்கேஜில் உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then bye bye from G V Tour Planners.